pudukottai மாவட்டம் கறம்பக்குடி முழுவதும் ரேஷன் கடைகளில் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை வழங்கினார். கரோனா பரவல் அதிகமான சூழலில் தமிழகம் முழுவதும் அரிசி ரேஷன் கார்டுதாரர்கள் டோக்கன் வழங்கி அதன் அடிப்படையில் கொரோனா நிதி வழங்கப்படும் என அரசு அறிவித்தது. அதன் அடிப்படையில் இன்று கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கறம்பக்குடி ரேஷன் கடைகளில் இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் விநியோகிக்கப்பட்டது. இதனை கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை வழங்கி துவக்கி வைத்தார். மற்றும் கறம்பக்குடி வருவாய் வட்டாட்சியர் விஸ்வநாதன், பேரூராட்சி செயல் அலுவலர், கிராம நிர்வாக ஆய்வாளர், கறம்பக்குடி ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் வி முத்துகிருஷ்ணன், நகர செயலாளர் முருகேசன் மற்றும் கழக உறுப்பினர்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை வழங்கி துவக்கி வைத்தனர். ஒவ்வொருவருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயாக நான்கு நோட்டுகளாக வழங்கப்பட்டது. கூட்டத்தை கட்டுப்படுத்த தினமும் இருநூறு பேருக்கு மட்டுமே டோக்கன் வழங்கப்பட்டு சமூக இடைவெளியை கடைபிடிக்கும் வகையில் ரேஷன் கடை முன்பு வட்டம் வரையப்பட்டிருந்தது. இதில் பொதுமக்கள் சமூக இடைவெளியை பின்பற்றி வரிசையாக நின்று பணத்தை பெற்றுச் சென்றனர். இதுகுறித்து பொதுமக்கள் கூறும் பொழுது, கொரோனா காலத்தில் வேலையின்றி தவித்த எங்களுக்கு இந்த பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நன்றி தெரிவித்தனர்.